ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ஸ்டாண்டை நான் சொல்றேன், மேல இருந்து பாரதீய ஜனதா கட்சி இன்னொரு கட்சியை அழித்து வளரும் என்று நினைத்தால் பாரதீய ஜனதா கட்சியும் அழிந்து விடும் என்று தொடர்ந்து சொல்லியிருக்கேன். ஆர்கானிக் குரோத் தான் பாலிடிக்ஸ்ல நிற்கும். பாரதீய ஜனதா கட்சி எந்த ஒரு கட்சியும் அழிச்சு வரமாட்டோம், எந்த ஒரு கட்சியும் மேனிப்புலேட் பண்ணி வரமாட்டோம். ஜனநாயகம் என்பது ரெண்டாயிரம் வருஷமா இருந்துச்சு, இன்னும் பத்தாயிரம் வருஷம் இருக்கும். அதனால் நாங்கள் எந்த கட்சி தலைமை கிட்ட எங்கேயும் போக மாட்டோம். யாரோ பிளைட் ஏறி வர்றாங்க, யாரோ யாரையோ பாக்குறாங்க, அதனால் உங்களுடைய முடிச்சுக்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியுங்கன்னா, எடப்பாடி அண்ணனை பத்தி நான் சொல்லிட்டேனே, மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவங்க தொண்டர்களோட கட்சி நடத்துறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் அவங்க பிரச்சனை. இதுல எங்களுடைய பாத்திரம் எங்க வந்துச்சுங்கன்னா,
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா
கடைசி கேள்வி எடுத்துக்கலாமானே?
அண்ணாமலை தான் இப்போ டிஎம்கேக்கு வந்து சீக்ரெட் ஓனர் சொல்லி ச- ஒரு கேள்வி வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் பதில் சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு? பாரதீய ஜனதா கட்சி. திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் யாரு மேல இருக்கு? என் மேல. கடந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்துல ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் ரேஸே இல்லை. எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர்ல பத்து சதவீதம் கூட எனக்கு பின்னாடி இருக்கிற தலைவர் மேல போடல. வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை ஒன்னு அனலைஸ் பண்ணி பாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசுறது யார்? ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார்? ஒரு ஒரு ஊழலாக சுட்டி காட்டுவது யார்? இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார்? ஆனா என்ன போச்சுன்னா, இன்னைக்கு வாய் வியாபாரிகளுக்கு என்னன்னா, மாமனார் பணம் இருக்கு, கொளுத்து போய் கிடக்குறாங்க, மைக் இருக்கு, மைக் ஓசியில வந்துருது, மாமனார் பணம் பின்னாடி இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். அது தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு. அவங்க எங்க வேலை பார்த்தாங்க? சர்வீஸ் பண்ணாங்களா? பத்தாண்டு காலம் மத்திய அரசுக்காக உயிரை துச்சமன மதிச்சு புல்லட்டை எதிர்த்து நின்னாங்களா? கிடையாது. சோசியல் சர்வீஸ்னா என்னன்னு மக்களுக்கு அடிப்படையில். என் காலேஜ் முடிச்சோடனே ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனா இதுவரை தனியார் நிறுவனத்துல ஒரு ரூபாய் நான் சம்பாதிச்சது கிடையாது. ஒரு ரூபாய். ஏன்? பிரைவேட் கன்சர்ன்ல எப்பவுமே போனதில்லை. டே ஒன்ல இருந்து அரசு வேலையில இருக்க, டே ஒன்ல இருந்து. எப்ப வந்து இங்க பிஎஃப்ஜில படிச்சுட்டு ஐஐஎம் லக்னோல முடிச்சனோ அப்ப இருந்து என்னுடைய சம்பளம் என்பது மக்களுடைய வரி பணம் தான் என் சம்பளம், பத்தாண்டு காலம். அதன் பிறகு விட்டுட்டு அரசியல். இதுவரை தனியார் நிறுவனத்திலிருந்து ஒரு ரூபா நான் சம்பளமா வேலை செஞ்சு வாங்கல. அப்ப யார் சர்வீஸ் பண்றாங்க? என்னுடைய சொந்த கம்பெனி நடத்துறேன். அந்த கம்பெனியினுடைய சேலரி நான் வாங்குறது இல்லை. ஏன்? சேலரி வாங்கினா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் கூட கிடையாது, இதெல்லாம் நான் பேச மாட்டேன். தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கேட்கிற கேள்விக்காக நான் பேசுறேன். சொந்த நிறுவனம் என்னுடைய பேர்ல இருக்கு, நாற்பது பர்சன்ட் நான் ஷேர் ஹோல்டர். அந்த நிறுவனத்தினுடைய மாச சம்பளத்தை நான் வாங்குறது இல்லையே. அதை ஒரு நாலு பேர் பேசுவான், இல்ல இந்த கம்பெனி போய் இங்க கான்ட்ராக்ட் போட்டாங்க, இந்த போட்டாங்க, அங்க போட்டாங்க, அதுவும் பண்றது இல்லையே. ஒரு நேர்மையாக ஒரு அரசியல்வாதியாக வாழ வேண்டும் என்று கொண்டிருக்கின்றேன். அப்புறம் எப்படி என்னை பத்தி அப்படி கருத்து சொல்லானே?
ஆனா ஆதவ் அர்ஜுனா அப்படிதானே சொன்னாங்க.
அண்ணா நான் யார் பேரையும் சொல்ல, கருத்து எப்படி சொல்லுவீங்க? கருத்து எப்படி சொல்லுவீங்க? திமுக கான்ட்ராக்ட் எடுத்தனா, திமுக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல என் கம்பெனி வந்து ரோடு போட்டிருக்காங்களா? என் சொந்தக்காரங்க யாராச்சும் இதுல இருக்காங்களா?
என்னுடைய சொந்த நிறுவனத்தினுடைய சேலரி நான் எடுக்காம இருக்கேன். இதுவரை ஒரு நாள் கூட பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கல. பத்தாண்டு காலம் மக்கள் வரி பணத்தை சம்பளமா வாங்கியிருக்கேன். என்னுடைய ஹிஸ்டரி உங்க முன்னாடி நின்று இருக்கு. இன்னும் இரண்டு வாரம் கழித்து நான் எங்க இருப்பேன், தனிநபராக என்ன செஞ்சுட்டு இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையை பாடமா உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன் அரசியல் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன். பேட்ச்ல என்னுடைய ரேங்கை பாருங்க. ஐபிஎஸ் பேட்ச்ல நான் கடைசியால வரல, என் ரேங்கை போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஐபிஎஸ் பாஸ் அவுட்ல ரேங்க் என்ன? ரேங்க் என்ன? ரேங்க் நம்பர் டூ அத்தனை பேருக்கு. ரேங்க் நம்பர் டூல நீங்க நூத்தி ஐம்பது பேர் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தா இந்தியால எங்க போவீங்க? அது உங்களுக்கு தெரியும். எதற்காக ஒன்பது வருஷத்துல வித்துட்டு வந்தேன் அது எனக்கு தெரியும். நான் ஏதோ சராசரியாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கல்யாணமா என் மாமனார் கொடுத்த காசுல வண்டி ஓட்டிக்கிட்டு அதுல ரெண்டு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு லாட்ரி வித்துக்கிட்டுலாம் இல்லைண்ணே. சொந்தமாக உழைச்சு உங்க முன்னாடி நின்னு சுயம்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த காட்ஃபாதரும் கிடையாது, ஜீரோ காட்ஃபாதர். அதனால மிக பெருமையா இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகம் எனக்கு, கொஞ்சம் குறும்பு அதிகம், கொஞ்சம் தன்மானமும் வைராகியமும் கொஞ்சம் அதிகம். அப்பப்ப பிரச்சனை மாட்டிக்கிறேன். அதுக்காக பிரச்சனை வந்தாலும் தன்மானத்தையும் வைராகியத்தையும் எப்ப விட மாட்டேன். எந்த பிரச்சனையை வந்து தனி மனிதனாக விவசாயம் செஞ்சாலும் திரும்ப வந்துகிட்டே தான் இருப்பேன்.
பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகும் பட்சத்துல உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
அண்ணே, கட்சி முதன்மை தெளிவா சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவா சொல்லிட்டேன். நான் இங்க பவருக்காக வரல, தெளிவா சொல்லிட்டேன். அதே நேரத்துல என் ஸ்டாண்டும் மாறாது, அதையும் தெளிவா சொல்லிட்டேன். கட்சி முடிவெடுக்கும், பார்த்துட்டு இருப்பேன். Thank you தலைவா. பொலிட்டிக்கல் கிளாஸே எடுத்திருக்கிற ஒரு மணி நேரம். Thank you.